அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சம்பாதிக்கிற காசு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஹலாலான பணமாக இருந்தால் தான் அந்த பணத்தில் நம்ம செய்கிற தர்மமும் நம்ம செய்கிற நல்லறமும் நம்ம மற்றவங்களுக்கு உதவுற ஒரு மனப்பான்மையும் இருக்கிற மனிதர்கள் அந்த மாதிரி ஹலாலான முறையில் சம்பாதிச்சா மட்டும்தான் இறைவனால் அந்த காசையும் அந்த நன்மையையும் அல்ஹம்துலில்லாஹ் ஏற்றுக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு தனிப்பட்ட முறையாக அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சகோதரி மாதிரி என்னுடைய தோழிக்கு, ஏன்னா எல்லாமே ஒரு முஃமினான ஒரு முஸ்லீம் சகோதர சகோதரிகள் அப்படி இருக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் முஸ்லீமுக்கு சகோதரன் சகோதரி அந்த மாதிரி அதான் இறைவனும் சொல்லியிருக்கான். அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட முறையில் அல்ஹம்துலில்லாஹ் நான் நிஷாவுக்கு ஒரு நல்ல அறந்தாங்கி நிஷா அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு இது நல்ல செயலை சொல்லணும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் அவங்க செய்கிறது அவங்க அவங்க வந்து நிறைய விமர்சனத்துக்கு ஆளாயிருக்காங்க. அவங்களுடைய தொழில் வந்து அவங்களுக்கு பிடிச்சி தான் செய்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க நான் பல வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் இல்லாமல் நோன்பு வச்சுக்கிட்டு அந்த இஃப்தார் போகிறது, இந்த இது பண்ணுறது, இது எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லது தான். அண்ட் இருந்தாலும் அந்த த எல்லாம் நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க செய்கிற செயல் வந்து அவங்க தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. எந்த மனிதராக இருந்தாலும் ஒரு தப்பை செய்ய போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் அல்லாஹ் தடுத்த ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா இந்த இரட்டை சகோதரிகள் அவங்களும் சரி அந்த இவங்களும் சரி, அவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ என்ன சரியோ அதை மட்டும்தான் சரின்னு தான் செய்கிறாங்க. சரின்னு அது தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி மனிதர்களுக்கு நம்ம அதை புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் முஸ்லீம் சகோதரி சகோதரர்கள் அந்த ஒரு விஷயம்தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி அவங்க மனசார நினச்சிக்கிறது தான் தப்பு. ஏன்னா அவங்க அல்ஹம்துலில்லாஹ் தர்மம் பண்ணியிருக்காங்க, ஆ நல்லா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மக்களை சிரிக்க வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம ஈமான், நம்ம ஒரு இஸ்லாமியர், ஏன்னா நம்ம ஒரு முஸ்லீம், முஸ்லீம் மக்கள் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு நம்ம இறைவன் நமக்கு கட்டளை இட்டிருக்கான். அந்த லிமிட்டை நம்ம தாண்டக்கூடாது. நம்ம ஒரு ஜாபுக்கு போகலாம், இஸ்லாம் பெண்களை ஜாபுக்கு போக வேணான்னு சொல்லலை. அந்த ஹிஜாபுடைய முறைப்படி போய்கிட்டு அந்நிய ஆண்கள்கிட்ட அனாவசியமாக பேசுகிறதையும் சிரிக்கிறதையும் அவங்க நம்மளை டச் பண்ணுறதையும் நம்ம நம்ம பிறரை தொடுறதையும் அவங்க தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு வேலை இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக போய்க்கலாம். என்னன்னா என்ன, ஏதுன்னா ஏது, வேலை பார்த்துட்டேன்னா முடிச்சிட்டேன்னா சம்பளம் கொடுக்குறீங்களா அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோதான். மற்றபடி முதலாளிக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், நம்ம செய்கிற தொழிலுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு வரணும், அவ்வளோதான்.
அது ஹலாலான முறையாக இருக்கணும். ஹராமான விஷயத்தை செஞ்சு அந்த பணத்தை சம்பாதிக்க கூடாது. அல்லாஹ் தடுத்த விஷயத்தை அந்த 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 தொழிலில் இருந்துச்சுன்னா அதை ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தவிர்த்துக்கணும். இப்போ நிஷா மேடம் வந்து மேடையில் வந்து ஒரு அந்நிய ஆண்கள் யாருன்னே தெரியல, அந்த ஆண்கள்கிட்ட பேசி அவங்கக்கிட்ட இது பண்ணி மேக்கப் போட்டு, ஒரு முஸ்லீம் பெண்ணுன்னா தலையில் துணி போட்டு ஹிஜாபோட தன்னுடைய உடம்பை மறைச்சி ஹிஜாபோட இருக்கணும். அவங்க மேடையில் நின்றாலும் ஹிஜாபோட தலையில் துணி போட்டு அந்த ஆங்கரை அவங்க பண்ணியிருந்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு இது. அதுவும் இல்லாமல் வெளியில் போனாலும் இது அந்த சகோதரிக்கு தனிப்பட்ட முறையை தான் சொல்கிறேன், இது ஒரு விம விமர்சனமாக நான் சொல்லலை. தயவுசெய்து இஸ்லாமியர் கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்கிற ஒரு மனப்பக்குவம் இருக்கும். உனக்கேமா அடுத்தவங்க விஷயம் அப்படின்னு சில மனிதர்கள் கேட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நன்மையை ஏவணும், தீமையான விஷயத்தை தடுக்கணும். அவங்க செய்கிற ஒரு செயல் இஸ்லாத்துக்கு முரண்பாடு இல்லாத ஒரு செயல். நான் முஸ்லீம் தான், ஏன்னா இந்த இவங்களை பார்த்து வரப்போகிற ஜென்ரேஷன் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. முஸ்லீம்னா இப்படி தான் இருக்கணும். முஸ்லீம்கள் தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். அந்த தப்பையே சரி பண்ணுற மாதிரி நம்ம வாதாடக்கூடாது. அவங்க செய்கிறது தப்பு. அவங்கள ஓ அவங்க பிடிச்சி அந்த தொழிலை செஞ்சாலும் இஸ்லாமிய முறைப்படி அந்த தொழிலை அவங்க செய்யலை. அல்லாஹ் தடுத்த விஷயத்தை தான் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த தடுத்த விஷயத்தில் வர ஹராமான பணமும் ஹராமான காசும், அந்த ஹராமான காசை கொண்டு அவங்க எத்தனை பேருக்கு உதவுனாலும், இந்த மழை சீற்றத்தில் எத்தனை பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாலும் அது இறைவனிடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா ஹராமான இஸ்லாம் மார்க்கம் சொல்லியிருக்கு, ஹராமா நீங்கள் சம்பாதிக்கிற காசில் நீங்கள் தர்மம் பண்ணாலும், உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணாலும், ஊருக்கு செலவு பண்ணாலும் அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் இறைவன்ட்ட. அப்படி இருக்கும் பொழுது வட்டியில் வட்டி வாங்குறதும் தப்பு, அதை கொடுக்கறதும் தப்பு, அந்த வட்டி காசை வாங்கி திங்கிறதும் தப்பு. ம் கடன் முறையில் வாங்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அவங்க தான் வட்டி வாங்குறாங்க, நம்ம வட்டி வாங்கலை. கடன் வாங்குனீங்களா காசு திருப்பி அதே கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கக்கூடாது. இப்போ ஆயிரரூவா வாங்குறீங்களா ஆயிரரூவா திருப்பி கொடுத்துடணும். வட்டிக்காரன்ட்ட நம்ம கடன் வாங்கலாம், ஆனால் வட்டியை வட்டியை வாங்கி தான் சாப்பிடக்கூடாது. அவன் வட்டி வாங்கினான்னா அது அவனுடைய செயல். நம்ம வட்டி வாங்கலை, நம்ம கடன் வாங்குகிறோம். கடன் வாங்கலாம் அல்ஹம்துலில்லாஹ், வட்டி தான் வாங்கக்கூடாது. அந்த கடனை ஆயிரரூவா கொடுத்தீங்கன்னா திருப்பி ஆயிரம் ரூபாயும் அதே நிலமையில கொடுக்கணும். அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வட்டி போடுறது தான் இந்த நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபான்னு எக்ஸ்ட்ரா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கக்கூடாது. அந்த நூற்றி ஐம்பது ரூபா வட்டி, அது ஒரு ரூபா இருந்தாலும் வட்டி, அது ஹராமான காசு. அந்த காசில் நீங்கள் செலவு பண்ணாலும், உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செலவு பண்ணாலும், இந்த மாதிரி பண்ணாலும் அது ஹராம். நிஷா மேடம் ஒரு முஸ்லீம், மாஷா அல்லாஹ். அவங்க இன் அவங்க நார்மலாக இருந்தால் சரி ஓகே, அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும்னு அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யலாம். ஆனால் நோன்பு வச்சுக்கிட்டு அல்லாஹ் பார்க்குறான், நோன்பு வச்சுக்கிட்டு அவங்க இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சு அதை பப்ளிக் படுத்துறது இஸ்லாமியர்கள் மனசில் வரப்போகிற ஜென்ரேஷனும் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா அல்லாஹ்கிட்ட நம்ம போய் பதில் சொல்லி ஆகணும். இம்மையில தான் நம்ம நம்ம தொழில், நம்ம ஆம்பிஷன், நம்ம இதுன்னு சொல்லிக்கிட்டு வாழலாம். மறுமையில் அல்லாட்ட போய் இது என்னுடைய தொழில்டா அல்லா, என் தொழிலை நான் எப்பவுமே மதிப்பேன். எந்த தொழிலை மதிக்கணும்? அல்லாஹ் ஹராமாக்கி வச்ச தொழிலையா மதிப்பாங்க? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேங்க மாஷா அல்லா, அதை ஹலாலான முறையில் செய்யுங்க. ஒரு இந்த மாதிரி வீண் விரயமான பேச்சு இதெல்லாம், ஒரு சிரிக்க வைக்கிறது, ம் ஒரு அந்நிய ஆண்களை ஆங்கர் பண்ணுறது, அவங்களுடைய இதை கலர்றது, சினிமாவை பற்றி சினிமாவே ஒரு கேலி கிண்டல், இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க செய்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க அந்த அந்த தொழிலை விட்டு வேற ஏதாவது ஒரு நல்ல தொழிலை அல்ஹம்துலில்லாஹ் அவங்க செஞ்சால் கூட கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. இது என்னுடைய ஆம்பிஷன்னு சொல்லி செய்கிறாங்க பாருங்க, அதுதான் பெரிய, அது ஹராமான ஆம்பிஷன், ஹலால் இல்லை அது. இப்போ இரட்டை சகோதரிகள் எப்படி செய்கிறாங்க? இருக்க இருக்க நாளடைவில் டான்ஸ் ஆடினாங்க, அப்புறம் பொட்டு வச்சுக்கிட்டு அவங்க பா வீடியோக்கு இது கொடுக்குறாங்க. சினிமா அதான் எந்த எந்த அளவில் தள்ளுது பாருங்க. ஒரு சைத்தானுடைய செயலை அப்படியே செய்ய வைக்கிது. நல்ல சகோதரிகள் அல்ஹம்துலில்லாஹ், அந்த ரெண்டு பிள்ளைகளும் பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய செயல் சைத்தான் பக்கம் போகுது. அதுக்கு அம்மாவும் ஆதரிக்கிறாங்க. இந்த இறைவன்கிட்ட போய் இப்படி சொல்ல முடியாது. அம்மாவும் ஆதரிக்கிறாங்க, என் குடும்பம் எனக்கு ஆதரவாக நிற்கிதுன்னா இறைவன் உங்களுக்கு ஆதரவாக நிற்கணும். என் அம்மா எனக்கு ரெஸ்பெக்டை கொடுத்தாங்க, அவங்க செய்யறதுக்கு அந்த பவரை கொடுத்தாங்க அப்படின்டா இறைவன் உங்களுக்கு அந்த பவரை கொடுத்தானா? அதை நீங்கள் யோசிக்கணும். ஹலாலான ஒரு தொழிலை செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் தர்மம் செஞ்சாலும், இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஹலாலான முறையில் செய்யணும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் ஹலால். ஹராமில் நீங்கள் இது தர்மம் செஞ்சால் அது அல்லாஹ்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு டயத்துலையே இந்த ரமலான் அல்ஹம்துலில்லாஹ் நிஷா மேடத்துக்கு ஒரு நல்ல ரமலானா, எங்கே போனாலும் ஷூட்டிங் போனாலும் நோன்பு வைக்கிற ஒரு அல்லாவுக்காக வைக்கிறாங்க மாஷா அல்லா. அந்த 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 கஷ்டப்பட்டு வச்ச நோன்பை இறைவன் ஏற்றுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஹராமான ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு அந்த நோன்பை நீங்கள் வச்சீங்கன்னா இறைவன் எப்படி ஏற்றுப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்ம இறைவன் சொன்ன கட்டளையை நீங்கள் நிறைவேற்றணும் ஃபஸ்ட்டு. அவங்களுடைய ஹஸ்பண்ட் இருக்காங்க, இந்த மாதிரி அந்நிய ஆண்கள்கிட்ட பேசுறது பழகிறது ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என் மனைவி இந்த மாதிரி பத்து நிமிஷம் கழிச்சு தான் பதில் சொல்லுவா, நான் வாங்காத பேச்செல்லாம் இல்லை என் ஹஸ்பண்ட்டை அப்படின்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது உங்களுடைய குடும்பம் இருந்தாலும் அதை பப்ளிக் படுத்திட்டீங்க. பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நீங்கள் சிரிக்க வைக்கிறீங்க, ஆனால் உங்கள் உங்களுக்குள்ள இவ்வளோ சண்டை இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவு அந்த விஷயத்த சொல்லிட்டீங்க. அந்த மாதிரி தான் தீபாவும் வெங்கட்டும், அந்த யார் தீபாவும் சதீஷும் அந்த மாதிரி அவங்களும் சிரிக்க தான் வைப்பாங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே நீ நீயா நானா நிகழ்ச்சியில் அவங்க பேசுனதே எனக்கு என்னடா இப்படி இருக்காங்க, உள்ளுக்குள்ளே இவ்வளோ கஷ்டத்தில் இவ்வளோ ஒன்று ஒத்துமை இல்லாமல், வீடியோவில் ஒத்துமையாக இருந்து என்ன பிரயோஜனம்? வீட்டுக்குள்ளெல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், மக்களுக்கு மத்தியில் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது எதுக்கு? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை கொடுத்துருக்கான், ஈமான்ற ஒரு அருமையான ஒரு செயலை கொடுத்துருக்கான். மாஷா அல்லாஹ். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் திங்க் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். உங்களை நான் இந்த விஷயத்த உங்களை தேடி கண்டுபிடிச்சி என்னால் சொல்ல முடியல, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியல, அறந்தாங்கி எங்கே இருக்கணும்னு தெரியாது. ஆ அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா என் வீட்டுக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா வாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம்தான். செலிப்ரிட்டினா ஒன்றும் அப்படியே பெரிய டாப்பெல்லாம் கிடையாது, என்றைக்குமே இறைவன் தான் டாப்பு. செலிப்ரிட்டி என்ன செலிப்ரிட்டி? இறைவன்ட்ட தான் நம்ம செலிப்ரிட்டியாக இருக்கணும். நம்ம நம்மளுடைய பெருமையெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட தான் நம்ம நல்ல அடியானா பெருமைக்குடைய பெருமைப்படக்கூடிய விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செய்யணும். இறைவனுக்காக நம்ம தியாகம் பண்ணணும். ஒரு சில விஷயத்த இறைவன் இதை செய்யக்கூடாதுன்னா அதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய பெருமை. இறைவன் இடத்துல நம்ம கண்ணியத்தோட இருக்கணும். இறைவன் தடுத்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு நம்ம அல்லாஹ் எனக்கு எல்லாமே, அல்லாவை மறுத்தவர்களுக்கும் இறைவன் கொடுப்பான், கோடி கோடியாக கொடுப்பான். அல்லாவை நினைக்காட்டி போனாலும் அல்லாவுக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சாலும் அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுப்பான். அது இம்மையில மட்டும்தான், மறுமையில இல்லை. மறுமையில என்ன நீ எனக்கு நிகராக நீ இறைவனை வணங்கினியே, அதுக்கு பதில் சொல்லாம நம்ம கால்கள் அந்தான போகாது. இது ஒரு சகோதரிக்கு நான் சொல்ற ஒரு அறிவுரை மாதிரி நான் எடுத்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை நான் உங்களை காயப்படுத்தலை, உங்களுக்கு உண்மை இஸ்லாத்தை புரிய வைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்க குடும்பத்துல உள்ளவங்கெல்லாம் நீங்கள் அவங்க பேச்சை கேட்குற மாதிரியும் இல்லை. ஏன்னா அவங்க அல்ஹம்துலில்லாஹ் அவங்க ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் கேட்குற மாதிரி இருந்தாலும், ஏன்னா பெண்கள் பெண்கள் முன்னேறணும், பெண்கள் நல்லா ஹாப்பியாக இருக்கணும், பெண்கள் வேலைக்கு போகணும் இப்படின்ற பாகுபாட்டிலேயே சில மனிதர்கள் இருக்காங்க. அதனால் பெண்கள் வேலைக்கு போனாலும் சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி சிரிக்க வச்சாலும் சில மனிதர்களுக்கு பிடிக்காது. நீங்கள் சிரிக்க வைங்க, ஹிஜாபோடு சிரிக்க வைங்க, தலையில் துணியை போடுங்க, முஸ்லீம்னா இப்படி தான் இருக்கணும்னு தெரியப்படுத்துங்க. மாற்று மதத்தவர்கள் மாதிரியே நம்மளும் இருந்தால் அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நல்லா சொல்லியிருக்கான், மாற்று மதத்தவர்கள் செய்கிற ஒரு செயலை நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்கள மாதிரியே பொட்டு வச்சுக்கிறீங்க, ம் தலையில் துணி போட மாட்டேங்கிறீங்க, தலையில் புர்கா போட்டு புர்கா போடாமல் வெளியில் போகிறீங்க. நல்லா இதெல்லாம் சொல்லியிருக்கானா? உண்மையான முஹ்மீன் முதல்ல இறைவன் என்ன சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் முஸ்லீமாக இருக்கிறதுக்கு தகுதியாக இருக்க முடியும். இதை சிந்திங்க. நீங்கள் ஒரு நோன்பு வச்சுட்டு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பப்ளிஷ் பண்ணுறது வரப்போகிற ஜென்ரேஷனை உங்களை பார்த்து அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ணவங்களுடைய பாவமும் உங்களை தான் சேரும். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்ல விஷயத்த ஒருத்தவங்க செயல்படுத்தி காட்டினா எப்படி நன்மை நமக்கு வருது? ஒரு நல்ல விஷயத்தை ஏவும் பொழுது சொல்கிற அவங்களுக்கும் நன்மை, அதை செயல்படுத்துகிறவங்களுக்கும் நன்மை அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஒரு தீமையான காரியத்தை நீங்கள் பரப்புறீங்கன்னா தீமையான காரியத்தை உங்களை மாதிரியே வரப்போகிற ஜென்ரேஷனும் இல்லை வரப்போகிற காலகட்டத்துலையும் இந்த மாதிரி பெண்கள் வந்து எந்த ஆம்பிஷன் வேணாலும் நம்ம பண்ணலாம், எந்த தொழில் வேணாலும் நம்ம பண்ணலாம் நம்ம கொள்கைக்காக அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சினிமா துறையை தேர்ந்தெடுத்தா அந்த பெண்களுடைய நிலைமை என்ன ஆகிறது? அவங்க தொழுதாலும் நோன்பு வச்சாலும் மற்றவங்களுக்கு தர்மம் பண்ணாலும் கோடி கோடி தர்மம் கொடுத்தாலும் என்ன பிரயோஜனம்? இறைவன் சொன்ன கட்டளையே செய்யலை. இறைவன் மறுத்த ஒரு விஷயத்தை தான் தாராளமாக நீங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கீங்க. நோன்பு வைக்கிறீங்க, மாஷா அல்லாஹ். உங்கள் நோன்பு கஷ்டப்பட்டு நீங்கள் வைக்கிறீங்க, அந்த நோன்புக்கு பலன் வேணுமா வேணாமா? இறைவன் அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் இந்த நோன்பை வச்சிங்கன்னா தூசியாக ஆக்கிடுவான், வேஸ்ட்டு. அல்லாஹ் தடுத்த விஷயத்த நீங்கள் செஞ்சு நீங்கள் அல்லாவுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சால் எப்படி? கொஞ்சமாவது சிந்திங்க. வரப்போகிற ஜென்ரேஷனையும் பாதுகாக்கணும், உங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் பாதுகாக்கணும். உங்களை பார்த்து அந்த பிள்ளைங்க ரோல் மாடலாக எடுத்துக்கவே கூடாது. செய்கிறதுக்கு தொழில் நிறையா இருக்குது. இந்த மாதிரி சினிமா துறையை, ஆங்கரை, இதெல்லாம் வெட்டி பேச்சு, வீண் பேச்சு. ஆங்கரெல்லாம் வீண் பேச்சு, வெட்டி பேச்சு. பெருமைப்படக்கூடிய ஒருத்தவங்களை பெருமைப்படுத்துறதே அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அந்த தொழிலை தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. ஒருத்தவங்களை பெருமையாக பேசுகிறீங்க, அவங்கள நாலு திட்டு திட்டி பாருங்க, அந்த ஸ்டேஜில் அவங்கள ஏற்ற மாட்டாங்க.
ம் பிக் பாஸ்க்கு போகிறீங்க, ஹராமான வேலை. பிக் பாஸ் ஹராம். அந்த ஹராமான தொழிலை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. பிரபலம் இம்மையில் எதுக்கு பிரபலப்படணும்? மற்றவங்களை விடுங்க, அவங்க பெருமைக்காக அவங்க போகட்டும், அவங்க அல்லாட்ட போய் பதில் சொல்லட்டும். ஒரு முஸ்லீம் பெண்மணியாக இருந்துக்கிட்டு உங்களுக்கு எதுக்கு பிரபலம்? உங்களுக்கு எதுக்கு பெருமை? யாருக்கிட்ட நீங்கள் பெருமைப்படணும்? நம்ம இறைவன்ற நினப்புல, நம்ம இறைவன் இருக்கான்ற நினப்புல தான் நம்ம பெருமைப்படணும். நம்ம இறைவன் நமக்கு இருக்கான்ற நினப்புல நம்ம பெருமையாக இருக்கணும். ஏன் இறைவன் எனக்கு எப்பவும் இருக்கான் அப்படின்ற ஒரு கர்வத்தில் இருக்கணும். அதுதான் பெருமை. உங்களுக்குள்ளேயே புகழ் புகழ்ச்சி. உங்களை நாலு பேர் பேசி அல்ல அதை கேள்வி கேட்டானா என்ன ஆகிறது? ம் பெருமைக்காக தானே இதெல்லாம் பண்ணுனேன், நீ செஞ்ச தர்மம் பெருமைக்காக தானே இதெல்லாம் செஞ்ச, பெருமைக்காக தானே இதெல்லாம் பண்ணுன. உனக்கு பெருமையா நீ சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், இதுக்காக தானே நீ இந்த வேலை பண்ண, எனக்காக நீ என்ன செஞ்சேன்னு இறைவன் கேட்பான். இது எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது சகோதரி, உண்மையில எனக்கு ஆதங்கமாக இருக்குது. இதில் மற்றவர்கள் என்ன விமர்சனம் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் உங்களை வழி கெடுக்கிறாங்க, உங்களை சுற்றி உள்ளவங்கெல்லாம் உங்களுக்கு ஜால்ரா பண்ணுறாங்க, அவ்வளோதான். மும்தாஜை பாருங்க, நடிகை மும்தாஜ் உங்களை விட டாப்பு, எப்படி நடித்தாங்க. இப்போ அந்த அந்த செயலுக்காக அழுது கூனி குறுகி போய் இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணல. ஆனால் இந்த மாதிரி ஹராமான வேலை வந்து எவ்வளோ ஒரு புகழ்ச்சி, அடுத்தவங்களை புகழ்ந்து அடுத்தவங்களை சிரிக்க வச்சு, யாரை சிரிக்க வைக்கணும்? யாரை நம்ம சிரிக்க வைக்கணும்? நம்ம இறைவனை சிரிக்க வைக்கணும். இறைவனை நீங்கள் அழுவ வச்சுட்டு இந்த மாதிரி மற்றவங்களை சிரிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லக்கூடிய மனநிலைமையில இல்லை. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீமாக இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. முஸ்லீமில் இருந்தால் இந்தந்த கட்டுப்பாடோட நம்ம இருக்கணும், ஈமானோட இருக்கணும். முஸ்லீமாக இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி தப்பான ஒரு விஷயத்தை பரப்புனீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுற ஜென்ரேஷன் உங்கள் பிள்ளைங்க அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சால் உங்களுக்கு தான் பாவம். இறைவன் இடத்துல போய் ஒன்றும் பண்ண முடியாது. இது என்னுடைய கொள்கை. செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிறீங்க. ம் ஒரு தொழிலை போய் தெய்வம்ங்கிறீங்க, இது யார் சொல்லி கொடுத்தது? ம் நம்ம செய்கிற தொழில் ரஜக்குன்னு சொல்லணும், நஹ்மத்துன்னு சொல்லணும். அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள், அதை போய் தெய்வம்ங்கிறீங்க. செய்கிற தொழில்லாம் தெய்வம். ஆ ஒரு தர்மம் பண்ணால் அவங்களுக்கு தெய்வம். தெய்வத்தை எது எதில் கம்பேர் பண்ணுறீங்க? நம்ம இறைவன் ஒருவன் தான், பல தெய்வம் கிடையாது. செஞ்சா த ஒரு சொ தொழிலை போய் தெய்வமாக நினச்சி நான் வழிபடுறேங்கிறீங்க. ம் இப்படி பேட்டி கொடுக்குறீங்களே, ரொம்ப கஷ்டமா இருக்கு சகோதரி. உண்மையிலே இது நான் ஆதங்கமா உங்களை வந்து சப்போஸ் அல்லாஹ் வந்து உங்களை பார்க்க வச்சான்னா கண்டிப்பா இந்த விஷயத்த நான் உங்களுக்கு தைரியமா பகிரங்கமா சொல்லுவேன். இந்த வீடியோவை நீங்க பார்த்தாவது அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் திருந்த முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஹராமான விஷயத்தை செஞ்சு நீங்க தர்மம் பண்ணாலும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் ம் உங்க குடும்பத்துக்கு நீங்க ஊதியம் பண்ணாலும் எல்லாம் வேஸ்ட்டு. இறைவன் இடத்துல அது தூசி, அவ்வளோதான். அறந்தாங்கி நிஷா உங்களுக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல இஸ்லாம்னா அந்நிய ஆண்கள்கிட்ட தலை முடிய மறைக்கணும், மேக்கப் போடக்கூடாது, சென்ட்டு போடக்கூடாது, லிப்ஸ்டிக்கு உங்களுடைய கணவருக்கு மட்டும்தான் உங்களுடைய அலங்காரத்தை காட்டணும். நீங்கள் யார்கிட்ட காட்டிட்டு இருக்கீங்க? அந்நிய ஆண்கள்கிட்டையும் ஆங்கர்கிட்டையும் நடிகர் நடிகைகிட்டையும். நடிகர் நடிகைகள்லாம் யாரு? ம் அல்லாவை நினைக்கிறாங்களா? அவங்க பெருமைக்கு ஆசைப்படக்கூடியவர்கள். நம்ம முஸ்லீம், நமக்கு பெருமையெல்லாம் கால் தூசி மாதிரி. பெருமைன்ற ஒரு குணமே இறைவன்கிட்ட மட்டும்தான் இருக்கு, நம்ம கிட்ட இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்க இதெல்லாம் பேசுவாங்க, பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சகோதரிக்கு நல்லது சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். இதை அவங்க சிந்திக்கட்டும், அவங்க கணவரும் சிந்திக்கட்டும், அவங்க அம்மாவும் சிந்திக்கட்டும். அல்லாவுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் அந்த காசுல நம்ம தர்மம் பண்ணாதான் இறைவன் ஏற்றுப்பான், உங்கள் தொழுகையை ஏற்றுப்பான், உங்கள் நோன்பை ஏற்றுப்பான். அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயலை செஞ்சு நீங்கள் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் மற்றவர்களை சிரிக்க வைத்தாலும் அது வேஸ்ட்டு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பதிவை பார்த்து திருந்த முயற்சி பண்ணுங்க. அறந்தாங்கி நிஷா உங்களுக்கு தான் இந்த பதிவை போட்டேன். இதில் நீங்கள் அது வருத்தப்படுறதுக்கு வேலையே இல்லை, சிந்திங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சகோதரியாக இருந்தால் நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும். ஒரு வாட்டி அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்லிட்டேன், அடுத்தது உங்களுடைய இஷ்டம். இல்லை நான் அப்படி தான் இருப்பேன், என்னுடைய ஆம்பிஷன், அது யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லிக்கோங்க. இறைவன் உங்களை பார்த்துட்ருக்கான், என்னையும் பார்த்துட்ருக்கான், நீங்கள் பண்ணுற செயலை எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கான், உங்கள் குடும்பத்தையும் பார்த்துட்ருக்கான். ம் இறைவன் பார்க்கும் பொழுது தான் நீங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கீங்க. ம் இறைவன் முக்கியமா, உங்களுடைய ஆம்பிஷன் முக்கியமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பதிவு அறந்தாங்கி நிஷாக்கு தான். முடிஞ்சளவு அந்த மனிதர், அந்த பெண்மணிக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ பார்க்குற அளவு ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய ச என்னுடைய சகோதரி மாதிரி, என்னுடைய தோழி, முஸ்லீம் எல்லாமே என்னுடைய தோழி தான். என்னுடைய தோழிக்கு ஒரு நல்ல அட்வைஸாக தான், அட்வைஸுங்கிறத விட ஒரு அறிவுரை. அல்ஹம்துலில்லாஹ் அறிவுரைன்னு அட்வைஸுன்னாலே சில மனிதர்களுக்கு கோபம் வரும். என்னுடைய ஆதங்கம், ஏன்னா என்னுடைய வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தொழிலை செஞ்சால் உயிரே போனாலும் நான் அந்த தொழிலை செய்ய விட மாட்டேன். அந்த நிலமையில தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் இப்போ இந்த பதிவு போட்டிருக்கேன். இன்ஷால்லா இந்த அறந்தாங்கி நிஷா அவர்களுக்கு இந்த பதிவு கோச்சிக்காதீங்க சிஸ்டர். இன்ஷால்லா யோசிக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கான், உங்களையும் பார்க்குறான், உங்களுடைய இறைவன் உங்களையும் பார்க்குறான், நம்மளையும் பார்க்குறான். செய்யும் தொழிலே தெய்வம் கிடையாது. நம்ம இறைவன் ஒருவன் மட்டும்தான் தெய்வம். நம்ம இறைவன் ஒருவன் மட்டும்தான் நம்மளுடைய இறைவன். தர்மம் செஞ்சா கடவுள் மாதிரியெல்லாம் கிடையாது. கடவுள் நம்மளுடைய இறைவன் தான் கடவுள். கடவுள் மாதிரி யாராலையுமே வர முடியாது. இறைவன் மட்டும்தான். அதனால அல்ஹம்துலில்லாஹ் யோசிக்க முயற்சி பண்ணுங்க. நீங்கள் வருத்தப்படுறதுக்கு வேலை இல்லை. எதுக்கு நான் இவ்வளோ தடவை சொல்கிறேன்னா, செலிப்ரிட்டியை அப்படியே பேசி பேசி சில மாற்று மத சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர்கள் எல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் எவ்வளவோ கமாண்டு எவ்வளவோ இதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. ஒரு நல்ல அறிவுரையாக அல்ஹம்துலில்லாஹ் இந்த கமாண்டை நான் போடுறேன், சாரி இந்த பதிவை போடுறேன். இன்ஷால்லா இதையும் கேட்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழியை கொடுக்கணும்னு நான் அல்லாட்ட துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.